Hi Sparrow back. நம்ம டூ வீலர் வந்து பஞ்சர் ஆச்சு அப்படின்னா கடைக்கு போயிட்டு அந்த கம்ப்ரஸர் டேங்க்லேருந்து ஒரு நாசில் எடுத்துகிட்டு வந்து நம்ம மவுத்தில் வந்து இன்சர்ட் பண்ணி காற்றடிப்பாங்க. அந்த டேங்க்கில் காற்று வந்து எப்படி ஃபில் பண்ணுறாங்க, அது எப்படின்னு நம்ம இந்த வீடியோவில் காட்டுறவாங்க. அதுக்கு முன்னாடி சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மோட்ரு வந்து ஒரு 2 HP motor, ஓகேங்களா? இதில் 230 வோல்ட் கொடுத்தோம் அப்படின்னா இந்த மோட்ரு வந்து ஸ்டார்ட் ஆயிரும். மோட்ரு ஸ்டார்ட் ஆகி அப்படியே ரன் பண்ண ஆரம்பிச்சிரும். அந்த பெல்ட்டும் அப்படியே ரன் பண்ணி இங்கே இன்ஜின் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து 2 ஸ்டேஜ் ஏர் கம்ப்ரஸர்னு சொல்லுவாங்க. அந்த பெல்ட்டை சுற்றி உள்ள ஒரு சென்டரில் ஒரு கிராங்க் ஷாஃப்ட் இருக்கும். இந்த கிராங்க் ஷாஃப்ட் வந்து சுற்றி சைடில் இன்ஜின் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து உள்ளே வந்து ஃபிஸ்டன் இருக்கும். ஃபிஸ்டன் வந்து மேலேயும் கீழேயும் வந்து மூவ் ஆகிட்டே இருக்கும். அந்த மூவ் ஆகும்பொழுது சைடில் வந்து கருப்பாக ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, இந்த கருப்பு வழியாக தான் ஏரை வந்து உள்ளே உறிஞ்சும். உறிஞ்சி இந்த பிஸ்டன் வழியாக அப்படியே அழுத்தம் கொடுத்து அப்படியே சென்டரில் வரும். இந்த பக்கம் ஒரு பிஸ்டன் வந்து அழுத்தம் கொடுத்து சென்டரும் அப்படியே காற்று வந்து அப்படியே இந்த டியூப் வழியாக சுற்றின்னு வந்து இந்த டேங்க்குள்ளே ஃபில் பண்ணும், ஓகேங்களா? டேங்க்குள்ளே ஃபில் பண்ணி சின்னதாக ஒரு இது போகுது பார்த்தீங்களா லைனு. இந்த லைன் எதுக்கு அப்படின்னா டேங்க்கில் ஃபில் ஆயிடுச்சு அப்படின்னா இது ஆட்டோமேட்டிக்காக வந்து ஆஃப் ஆயிரும் மோட்டார், ஓகேங்களா? இதுதான் ப்ரெஷர் கேஜ், எவ்வளோ ஏர் இருக்குது அப்படின்னு செக் பண்ணிக்கலாம். இப்படி தாங்க மோட்டர் ரன் ஆகி அந்த கம்ப்ரஸர் ஒர்க் ஆகி இந்த டேங்க்குள்ளே வந்து ஏர் வந்து ஃபில் பண்ணுது. இந்த ஏர் உள்ளே ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம தேவைப்படும் போது ஆன் பண்ணி காற்றடிச்சிக்கலாம். அப்புறம் க்ளீன் பண்ணுறோம் அப்படின்னா அப்போது நம்ம பயன்படுத்தி நமக்கு தேவையானப்போ காற்றை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நெட்டு போட்டு கழட்டணும் அப்படின்னா மிஷின் போட்டு கழட்டிக்கலாம், ஏரை அடிச்சிக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயத்தில் இந்த மாதிரி வந்து ஏர் கம்ப்ரஸர் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணுறது அந்த மாதிரி நிறைய விஷயம் வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம், ஓகேங்களா? இப்படி தான் ஏர் கம்ப்ரஸர் வந்து ஒர்க் ஆகுது. அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் எல்லாம் பண்ணிக்கோங்க.